ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகம் எண்ணெய் செலவு பண்ணி ரொம்ப வதக்கி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 100 கிராம் கடலைப்பருப்பு இந்த மிக்சிங் பவுலில் போட்டு 2-3 தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ கழுவியாச்சு. 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மினிமம் சைஸ் பீட்ரூட் 2 எடுத்துருக்கிறேன். இது 250 கிராம் பீட்ரூட். நீங்கள் வேணும்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் திருவில் திருகி தான் எடுத்துக்க போகிறேன். இப்போது தேங்காய் திருவில் திருகியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை குக்கரில் போட்டுடலாம். தண்ணியோடய போட்டுடலாம். அது ஒரு 1.5 டம்ளர் தண்ணி மட்டும்தான். இந்த தண்ணியே போதும். அதுக்கு மேலே தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நம்ம பீட்ரூட் திருகி வச்சுருந்தோம்ல, அதையும் அந்த குக்கர்லேயே போட்டுடலாம். இப்போது குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போது விசில் போட்டுடலாம். 2 விசில் வந்தால் போதும். இப்போது 2 விசில் வந்துருச்சு. ஏரெல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பீட்ரூட் கடலைப்பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுடலாம். கடுகு உளுந்து நல்லா வெடிச்சிருச்சு. 10 பூண்டு ஒன்று பாதியமாக தட்டி வச்சுருக்கிறேன். அந்த பூண்டையும் போட்டுடலாம். நம்ம கடலைப்பருப்பு போடுறதுனால பெருங்காயம் இல்லை பூண்டு எதேனும் ஒன்று போடலாம். நான் பூண்டு மட்டும்தான் போடுறேன். 3 பச்சை மிளகா ஒன்று பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாவையும் அதிலே போட்டுடலாம். ஒரு கொத் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஒரு மினிமம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பீட்ரூட் கடலப்பருப்பை இதில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு முறை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ரொம்ப வதக்கணும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அதிகம் சிரமப்பட்டு வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. 2 விசில் வந்தால் போதும். குக்கரில் பீட்ரூட் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். சுவையான ஹெல்த்தியான பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.